திருப்பூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. அடுத்த மாதம் நடைபெறும் மாநாட்டில் பத்து லட்சம் பேர் கலந்து கொள்வார்கள் என தவெக மத்திய மாவட்ட செயலாளர் நம்பிக்கை. திருப்பூர் கொங்கு நகர் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் திருப்பூர் மத்திய மாவட்ட செயலாளர் பாலமுருகன் கலந்து கொண்டார். முன்னதாக விஜய் மக்கள் இயக்க கொடியேற்ற நிகழ்வும், அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜயை முதலமைச்சராக ஆக்குவது என தொண்டர்கள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து அலுவலகத்தை திறந்து வைத்தே பேசிய மாவட்ட செயலாளர், தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை விரைவில் விஜய் அறிமுகம் செய்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை மத்திய மாவட்டம் முழுவதுமே ஏற்றப்படும். அடுத்த மாதம் நடைபெறவுள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டில் தமிழகம் முழுவதும் இருந்து பத்து லட்சம் பேர் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த மாநாட்டை தமிழகமே திரும்பி பார்க்கும் வெற்றி மாநாடாக அமையும். தொடர்ந்து அனைத்து தொண்டர்களும் திண்ணை பிரச்சாரம் மேற்கொண்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கையை பொதுமக்களுக்கு எடுத்துக் கூற வேண்டும் என பேசினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.